ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை செப்டம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை என்று வருகின்றது. இன்றைய தினத்தில் நாம் பெருமாளுக்கு விரதமிருந்து தளிகை போட்டு வழிபாடு செய்கின்றோம். இன்றைய தினத்தில் விரதம் மற்றும் பூஜை செய்ய உகந்த நேரமாக காலை ஏழு நாற்பத்தைந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்து மணியும், மறுபடியும் பத்து நாற்பத்தைந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணியும் வரை இருக்கின்றது. ஆனால் ஒருபோதும் ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு பூஜை வழிபாட்டையும் மேற்கொள்ளக்கூடாது, தளிகையும் போடக்கூடாது. இன்றைய தினம் யமகண்டம் பார்த்தீர்கள் என்றால் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை இருக்கின்றது. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை இருக்கின்றது. இந்த காலங்களை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, என்னெல்லாம் சமைக்கலாங்கிறத ஃபுல் வீடியோவாக எங்கள் சேனலில் இருக்குங்க. அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி வழிபாடுகள் நிறைய சொல்லிட்டு வரங்க, அது தெரிஞ்சுக்கணும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் போடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.